சாலை போடுங்க, ஒரு சாலை போடுங்க.
அவ்வளோதான். இது மாட்டி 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 விடு.
2024 பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதிகள். உலக புகழ்பெற்ற மலை கன்னிமார் தீர்த்த நீர்வீழ்ச்சி, பாலாற்றின் குறுக்கே முடிமலை பாதைகளில் அணை கட்டி தர வேண்டும் என்று குரல் கொடுப்போம். எனவே வாக்களிப்பீர் மாம்பழம் சின்னத்திற்கு. புகழ்பெற்ற ஆன்மீக தலமான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் மற்றும் சுற்று
உருவாக்கி தந்தவர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் dindigul நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கவிஞர் மா. திலகபாமா, திக மாநில பொருளாளர் பாமக அவர்களுக்கு.
ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலம் பெண்களையும்
திட்டத்தினை தடை செய்தவர் நமதையா மோடியின் ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழம் சின்னம்.
பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்திய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர்
அண்ணே, நீங்க எல்லாம் இருட்டா இருக்கும். ஏம்மா, அக்கா, அக்கா.
பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நாடாளுமன்ற தொகுதிக்கு வேணுங்கிற திட்டங்களை நம்ம இதை எடுத்துடலாம்ல. dindigul நாடாளுமன்ற தொகுதியில் மக்களுக்கு வேணுங்கிற திட்டங்களை நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து நமது பாரத பிரதமர் உலக அரங்கில் இந்திய தேசத்தை தலைநிமிர்ந்து நிறுத்த வைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய திட்டங்களை நான் மாம்பழ சின்னம் மட்டும்தான் வாங்கிட்டு வர முடியும்.
ஏன்?
திராவிட முன்னேற்ற கழக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வருவாங்க, அவங்க 38 பேர் இருந்து இது வரைக்கும் வாங்கி
தட்டு.
மாம்பழத்துக்கு வாக்களிங்க. அவங்க அம்மாவை முன்னாடி வர சொல்லுங்க. என்பது மத்தியில் பிரதமராக யார் வருவார் என்பதை தீர்மானிக்க போவது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கும் எங்களுக்கு மட்டும்தான் பிரதமர் இவர்தான் என்பதனையும் 10 ஆண்டுகள் வல்லமை மிகுந்த ஆட்சியை தந்தவர் என்பதையும் கை நீட்டி சொல்வதற்கும் உயர்த்தி குரல் உயர்த்தி சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி கட்சி தோழர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லவே இல்லை. அதுவும் திமுக ஐ பெரியசாமியை கூட்டு வர்றாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஜூலை 31ஆம் தேதி அவர் எல்லாம் ஜெயில் பறவை ஆயிடுவாரு. ஜூலை 31ஆம் தேதி ஜெயில் பறவை ஆயிடுவாரு. ஏற்கனவே நின்ற நாடாளுமன்ற உறுப்பினரை கூட கூட்டிட்டு வர, நாடாளுமன்ற உறுப்பினரை கூட கூட கூட்டிட்டு வர தைரியம் இல்ல பிரதமர்னு அவங்க யார கை காட்ட போறாங்க? ரெட்டை இலை ரெட்டை இலைன்னு ஒண்ணு இருந்துச்சு, ஒண்ணு இருந்துச்சா? இன்னைக்கு அது துரோகத்தினால் மண்மூடி கிடக்கிறது, மண்மூடி கிடக்கிறது. அவங்க ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாங்க. யார கூட்டிட்டு வர்றாங்க? அவங்களுக்கு பிரதமர் யாருன்னு கேட்டா தெரியலையே. நீங்க எதுக்குங்க தேர்தலில் நிக்கிறீங்களா? தெரியலையே. ஆனாலும் ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்கணுங்கிற நிக்கிறாங்க.
இந்தியாவின் திட்டங்களை சட்டங்களை சரி செய்து மக்களுக்கானதாக. நீங்க மோடியை நம்ம பார்க்கல நினைச்சுக்கலாம், எங்கேயோ இருக்காரு நினைச்சுக்கலாம். சிறுதானியத்துக்கு நாம சாப்பிடுற கம்பும் கேப்பையும் சரியான மதிப்பு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார். நம்ம வீட்டுல எங்கேயோ காடு கடையில உறங்கி ஒதுங்கிக்கிட்டு இருந்த பெண்மணிகளை கழிவறைகளை தந்து சரியாக சுகாதாரத்தையும் மானத்தோடையும் வாழ வழிவகை செய்து கொண்டிருக்கிறார். பார்க்க வேண்டியதில்லை, கேட்க வேண்டியதில்லை, மக்களுக்கு வேண்டுவது தானாகவே கிடைக்கும். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக களம் இறங்கியிருக்கும், மாம்பழம் சின்னத்தில் களம் இறங்கியிருக்கும் நீங்கள் திலகபாமாவை, இது திலகபாமா இல்லைங்க, நீங்க வெற்றி பெற போறீங்க, மக்கள் வெற்றி பெற போறீங்க. நீங்க இந்த மாம்பழத்துக்கு ஓட்டளிப்பதன் மூலம் உங்களுக்கான திட்டங்கள் தடையில்லாமல் வந்து சேரும். அதற்காக ஏப்ரல் 19ஆம் தேதி மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். வைகாசி மாதம், மே மாதம் எந்த சீசன்? மாம்பழ சீசன். மாம்பழ சீசன். கோம்ப நத்தம் நம்ம மாம்பழம் விளைவிக்கிற பகுதி. நாம மாம்பழம் வெல்லட்டும், மனிதன் வெல்லட்டும், மனிதன் வாழ நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் ஒரு முறை பிரதமராக்குவோம். பாரத் மாதா கி.
சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, ஏழைகளின் வயிற்றில் அடித்து
சொல்லுங்க.
மேடம், அண்ணா அண்ணா இங்கிட்டு வாங்க. வெட்டுங்க வெட்டுங்கம்மா.
மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் dindigul வாக்குகளை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு எண்ணிக்கைகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பொற்பாதம் பணிந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் மாம்பழம் மாம்பழம்.
விவசாய கடன் அட்டை மூலம் சுமார் 5 லட்சம் கோடி ரூபாய் கடனுதவி வழங்கியவர் நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள்.
கவிஞர் மா திலகபாமா பிகாம் மாநில பொருளாளர் பாமக அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாலை போடுங்க, ஒரு சாலை போடுங்க.
2024 எமது பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதிகள். உலக புகழ்பெற்ற மலை கன்னிமார் தீர்த்த நீர்வீழ்ச்சி, பாலாற்றின் குறுக்கே முனிமலை பாதைகளில் அணை கட்டி தர வேண்டும் என்று குரல் கொடுப்போம். எனவே வாக்களிப்பீர் மாம்பழம் சின்னத்திற்கு. புகழ்பெற்ற ஆன்மீக தலமான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் மற்றும் சுற்று
கணக்குகளை உருவாக்கி தந்தவர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் dindigul நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கவிஞர் மா திலகபாமா விக மாநில பொருளாளர் பாமக அவர்களுக்கு
dindigul நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக dindigul முழுக்க சுற்றி வந்துட்டு இருக்கிறேன். சாதாரணமாக தனி மனிதனாக உள்ளே சுற்றி வந்துட்டு இருக்கிறவன் நான் இன்றைக்கு வேட்பாளராக களம் காண்கிறனால எல்லார் பார்வைக்கும் உள்ளே வந்திருக்கிறேன். உண்மையில் மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் மாறி இருக்கிறார்கள். ஊழலையும் பண அரசியலையும் பார்த்து பார்த்து சலித்து போய் 20 ஆண்டுகள் அந்த அரசியலை பார்த்து பார்த்து என்ன செய்யறதுன்னு நல்லவங்கன்னு யாரும் வந்தா கூட இன்னைக்கு அவங்க யாரையுமே நம்ப முடியாத சூழல்ல இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. விவசாயம் சீரழிந்து கிடக்கிறது. விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போற, உதாரணத்துக்கு முருங்கை விவசாயம் பண்றாங்கன்னா ஒரு கட்டத்துல தடைன்னு நிறைய விளையுது, என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. ஒரு பக்கம் தக்காளி அப்படி கொண்டு போய் கீழே கொட்டுறாங்க. இதையெல்லாம் மதிப்பு கூட்டு பொருளாக்குறதுக்கு ஒரு தொழிற்சாலையோ இங்க இருக்கிற இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்போ இதையெல்லாம் யோசிக்கிற இடத்துல இங்க இருக்கிற எந்த அமைச்சர்களும் இல்லை, அதிமுகவும் சரி திமுகவும் சரி. இன்னைக்கு தேர்தலை முற்றிலுமாக களம் மாத்தி போட்டு இருக்கிறது. எனக்கு 500 ரூபா காசு எவனும் கொடுக்க வேண்டாம், இந்த காசை வச்சு நான் ஒன்றும் செய்ய போறதில்லை, சாராய கடையை மூடுவானா அவனுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு கேட்குற இடத்துல இன்னைக்கு ஜனங்கள் மாறி இருக்கிறார்கள். திட்டங்கள் என்னெல்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லி ஓட்டு கேட்குறோம். ஓ, இப்படியெல்லாம் ஒரு எம்பினா யோசிக்கலாமா அப்படின்னு யோசிக்கிற இடத்துல இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. என்னன்னா நம்ம ஜனங்க வந்து கவுன்சிலர் ஓட்டா ரோடு ஓட்டு கொடு, சாக்கடை போல, எம்எல்ஏ வந்தா அதே கேள்வி, எம்பி வந்தாலும் அதே கேள்வி. இந்த அரசியல்வாதிகள் எம்பினா என்ன செஞ்சு தர முடியும்னு கூட தெளிவா சொல்லித்தரவே இல்லை. சொல்லித்தரேன், இவங்க அப்படி நடந்துக்கிட்டா தானே எம்பினா இதெல்லாம் செஞ்சு தருவாரு, எம்எல்ஏனா இந்த லெவல் செஞ்சு தருவாங்க அப்படிங்கிற புரிதல் இருக்கும். இன்னைக்கு அது இல்லாம போயிருக்குது.
ஐ பெரியசாமி அவர்களையும் சக்கரபாணி அவர்களையும் எல்லா இடத்துலையும் துரத்தி, ஐ பெரியசாமியை துரத்தி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சக்கரபாணி அவர்களுடைய ஊழலும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மாற்று இயக்கம், மாற்று ஒரு நபர் வேணும் என்கின்ற இடத்தில் இன்றைக்கு களம் உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்கள் உண்மையிலேயே நம்பிக்கைங்கிறது மிகப்பெரிய இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என் மேலே நம்பிக்கை உருவாயிட்டு இருக்கு. அதனால தான் விவசாயம் பண்ணுற இடத்துல வெங்காயம் சாமானியிட்ட போய் உனக்கு என்னம்மா கூலி கிடைக்குது, உனக்கு என்ன கிடைக்குதுன்னு பேசும்போது அப்படி உள்ளத்தை கொட்டுறாங்க. இன்னைக்கு முருங்கைக்காதுன்ற இடத்துல எல்லாரும் தான் வர்றாங்க, கேட்குறாங்க. போன தடவை வந்தாரு, கேட்டாரு, காணாமல் போயிட்டாரு, நீயும் நாளை காணாமல் போயிடுவேன்னு கேள்வி எழுப்புற போது எனக்கு இருக்கிற பொறுப்பை நினைக்கிற போது பயம் வருகிறது. ரொம்ப அந்த அந்த அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அதிகப்படியான பொறுப்புகளோடு உழைக்கவும் அவர்களுக்கான திட்டங்களை இன்னைக்கு வேணா அறிக்கையில ஒரு 10 விஷயங்களை நான் சொல்லலாம். ஆனால் உள்ளபடியே திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் ஏகப்பட்ட விஷயங்களை செய்யலாம், செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான ஏன் இவங்கெல்லாம் சிந்திக்காம இருக்காங்கன்னு தெரியல. மக்கள் இன்றைக்கு களத்தை மாற்றி போடுகிறார்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்காம இந்த தடவை 7 லட்சம் வாக்குகளை மாம்பழம் சின்னம் வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதற்கான களச்சூழலை அப்படியே உருவாக்கிட்டு இருக்கிறோம். எல்லா களமும் மக்களுக்கான களம். இது திலகபாமா வெற்றி பெறுவதற்கான தேர்தல் அல்ல, மக்கள் வெற்றி பெறுவதற்கான தேர்தல். இந்த மண்ணையும் மக்களையும் மீட்டெடுத்து நல்லதொரு அரசியலை கொண்டு வருவதற்கான தேர்தல் என்று நான் பார்க்கிறேன்.
இப்போ நீங்கள் வாக்கு சேகரிக்க போகும்போது அந்த இடத்துல மக்களை எந்த மாதிரி சந்தித்து வாக்கு சேகரிப்பீங்க?
வேட்பாளர் அப்படிங்கிற பெரிய அந்த புனிதம், பிரம்மாண்டம் இதெல்லாம் இல்லாமல் இயல்பா சாதாரணமாக நான் எப்பயும் இந்த என்னுடைய எஸ்டேட்டுக்கு விவசாயம் பார்க்குறதுக்கு எப்படி வருவனோ அதே மாதிரி இயல்பாக போயிட்டு வரேன். சில இந்த வண்டியில் ஏறி பிரச்சாரம் பண்ணுறது இதெல்லாம் வரும்போது எனக்கே அது சில நேரங்களில் போலித்தனமாக தெரியுது. இருந்தாலும் மக்களை சந்தித்து பேசுவதற்கு ஒரு மேடை அவசியமாக இருக்கிறது, அவர்களிடம் விஷயத்தை சொல்வதற்கு மேடை அவசியமாக இருக்கிறது என்ற அளவில் அதை பயன்படுத்தி கொண்டு மற்றபடி அவங்ககிட்ட களத்தில் இறங்குறேன். முக்கியமாக சாராயம் உன்னை என்ன விதத்தில் பாதிச்சிருக்கு, இதுதான் என்னுடைய முதல் கேள்வியாக இருக்குது. பெண்கள் அவங்க இன்னைக்கு வந்து இந்த அரசியலை வந்து பண அரசியலாக மாத்துறதுனால சொல்லனா துயரங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. பேச முடியல, எங்கே பேசுறதுன்னு தெரியல. போய் பேச ஆரம்பிச்சா கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது உண்மையிலேயே நானும் காது கொடுத்து கேட்க வேண்டிய தருணம் என்று நான் நம்புகிறேன்.
உங்களுடைய கூட்டணி கட்சியினர் வந்து எந்த அளவில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
கூட்டணி கட்சிக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் இருக்கு. பாத யாத்திரை, அண்ணாமலை அவர்களின் பாத யாத்திரைக்கு பிறகு ஒரு வலுவான இயக்கமாக கட்டமைத்திருக்கிறோம் என்று அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவாதத்தை நிரூபித்து காமிக்க வேண்டிய கட்டாயம் ஒன்று. இன்னொன்று, இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும்
அவர் வந்து பெரிய பெரிய வந்து ஒரு பெரிய அளவில் எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராக பல விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஆளாலாம் இருப்பாருன்னு நான் நம்பலை. இன்னொன்று, ஐபி அவர்கள் கூட்டு வந்து அறிமுகப்படுத்தும் போதே மக்கள் அந்த எதிர்ப்பை காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நெல்லையை சேர்ந்த முபாரக், அவருக்கு இந்த மண்ணை பற்றி இந்த மக்களை பற்றி எதுவுமே யோசிக்கிறதுக்கான ஸ்பேஸே இல்லை. அப்போ வந்து இது இந்த இரண்டு பேரும் இங்கே இருக்கிற மக்களுக்கும் எனது கூட்டணி கட்சிகளுக்கும் திலகபாமா வந்தால் பரவாயில்லை, நாம் நேரில் பக்கத்தில் போய் பேசலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குது. அது எனக்கு முக்கியமான பலம் என்று பார்க்கிறேன். கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்களை எப்படி வேலை வாங்குறதுனே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஆர்வத்தோடு வந்து நான் நோட்டீஸ் போட்டேன் மேடம், நான் எங்கள் ஏரியாவில் பார்த்துக்கிறேன், நான் எங்கள் ஏரியாவில் பார்த்துக்கிறேன் போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஐபி அந்த அதிமுகலாம் ஓட்டுக்கு காசு கொடுத்து போகிறது காசு கொடுத்து அவர்களை களமிறக்கி விடுறாங்கல்ல, அது இல்லாத ஒரு சூழல் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. உண்மையிலேயே சாமானியனை பிள்ளைகள் நாளைக்கு எம்பியா நிற்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் இந்த வெற்றி சாத்தியமாகிவிட்டால்.
Thank you.
உள்ள இருக்காங்க.
அண்ணா கொஞ்சம் திரும்பிங்க அண்ணா.
நம்ம மட்டும் போடக்கூடாதுன்னா எல்லா பக்கமும் சொல்லணும்னா
நம்ம கேட்கலன்னு வரக்கூடாதுல்ல, நம்மள கேட்கலையே.
பிரிவினை சக்திகளுக்கு எதிராக நம்ம மாம்பழத்துக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் சொல்லணும்.
இந்தாங்கம்மா. அம்மா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் திரும்பிங்கம்மா, திரும்பி.
மோடிஜி தலைமையில நமது பாராளுமன்றம் அமையணும். மேல மோடிஜி ஜெயிக்கிறாரு, அதுல மாற்றம் இல்ல. ஆனா இவங்க வெற்றி வேட்பாளர் மாம்பழம் ஓட்டு போடுங்க.
அக்கா பின்னாடி பின்னாடி திரும்பிங்கக்கா, வாங்கிக்கா.
பாட்டாளிகளின் கட்சி சரிங்களா, உழைப்பாளிகளின் தாமரோட ஆதரவு பெற்ற கட்சி சரிங்களா, ஓட்டு போட்டுருங்க.
விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருஷம் 6000 ரூபாய் கொடுக்குற கட்சி.
தாமரை ரெட்டையிலையும் தேசத்துக்கு விரோதமான கட்சியை சரிங்களா, நாட்டுக்கும் தேசத்துக்கும் விரோதமான கட்சியை மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
நான் பாத்துக்க சும்மாவே எழுதிக்கலாம்ல. உங்களை மாதிரியே உழைப்பாளி அக்கா தோட்டங்காட்டுல வேலை பார்க்குறவங்க.
உங்களை மாதிரி உழைப்பாளி உங்களை ஒருவராக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
போடுங்க, நீங்களே தர. விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க, உள்ளூர்காரங்க தான், உங்களை மாதிரி உழைப்பாளி. இவங்க தான் வெற்றி வேட்பாளர் மாம்பழம் ஓட்டு போடுங்க.
அண்ணா அண்ணா.